ஏன் கரம்பன் மேற்கு Iththampulam. இது வந்து என்ன சொல்கிறது, இந்த வீதிக்கு என்ன பேருன்னு தெரியல, Iththampulam வீதியாக இருக்கலாம். இது அந்த ஊர்காவற்றை சுருவில் ரோட்டில் இருந்து இடது பக்கம் திரும்பி திரும்பி வந்து தெற்கு பக்கமாக வருகிறது. பெரும் வீடுகள், சிறப்புமிக்க மனிதர்கள் வாழ்ந்த இடம். இதாலே நேரப்போய் இடது பக்கம் திரும்பினால் சண்முகநாத மகா வித்தியாலயம். கரம்பன் என்பது தீவு பகுதியிலே ஒரு ஒரு வித்தியாசமான இடம், பிரபல்யமான இடம். கட்டவர்கள், தனவந்தர்கள், பெரும் பதவிகள் இருந்தவர்கள் மற்றும் பல்தரப்பட்ட மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். தனிநாயமடிகளின் தாயார் கரம்பனை சேர்ந்தவர். அது இந்த இடம் அல்ல, அது கிட்டத்தட்ட செபஸ்டியா கோயில் அந்த பக்கம், அதாவது சுருவில் ஊர்காவற்றை ரோட்டின் வலது பக்கம், அதாவது சுருவிலிருந்து ஒரு ஆத்திரைக்கு போகும்போது இது வந்து இடது பக்கத்தில் இருக்கின்ற இடம் கரம்பன். யாரோ புதுசாக ஒரு வீடு அமைத்திருக்கிறார்கள். இது நான் நினைக்கிறேன் அந்த பரமேஸ்வரி டீச்சர் இந்த வீடுகள் அவருடைய இந்த பகுதி அல்லது அவருடைய காணி அல்ல, இதுதான் பரமேஸ்வரி டீச்சர் இந்த காணியாக இருக்கிறது. பரஞ்சா டீச்சர்னு நாங்கள் சொல்லுவோம். இதா அதா தெரியவில்லை. இப்போது நாங்கள் பாருங்கள் வீடுகளின் நிலையை.
சபாரட்னம் மாஸ்டர் வீடு. மாமனிதர், பெருமனிதர், பெரிய கற்ற பேரறிவாளர், மிகவும் பண்பானவர், மிகவும் சிம்பிளிசிட்டி, அதாவது ஒரு எந்த விதமான கர்வம் ஆடம்பரம் எதுவுமற்ற பலருக்கு போதித்து நற்குணங்களை பரப்பி நல்லொழுக்கங்களை பரப்பி எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியானவராக, ஒரு என்னென்று சொல்வது எனக்கு தெரியாது. அவ்வாறான மனிதர்களை நாங்கள் காண்பதும் அரிது அரிது, மாந்தர் ஆதல் அரிது. சபாரட்னம் மாஸ்டர் போன்ற மனிதர்களாவது அதிலிருந்தும் அரிது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ரோட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது போய் வலப்பக்கம் திரும்பி இந்த சுருவில் ஊர்காவற்துறை ரோட்டுக்கு போகும். பெருமளவு இதுகளுக்குள்ளே வீடுகள் இருப்பதாக தெரியவில்லை. வீடுகள் இருக்கின்றன, சிலது அழிவடைஞ்சு போய்விட்டது. சிலவற்றை வந்து
ஒரு கொஞ்சம் இடம் முதல் தானே இதுக்குள்ள முந்தைய வீட்டில் இருந்தாங்க.
எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் சொல்ல கேள்வி, ஆனால் அந்த வீட்டுக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
ம்.
அந்த டீச்சர் ஆள் இருந்தவா, ஒரு டீச்சர் ஆள் இருந்தவா, எங்களுக்கு எக்கனாமிக்ஸ் படிப்பிச்சவா.
ஆ நாகனும் நாம் வந்து கொஞ்ச நாள் நின்றவர் இங்கே.
அப்படியோ?
எந்த இந்த வீட்டில் இங்கே படிக்கிற இல்லையான்னு கொண்டாந்து விட்டார் இங்கே.
ஓகே. ஓ, எனக்கு அதுகளும் அம்மா சொன்ன ஞாபகம் இருக்குது.
ஏ பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு.
பயப்படாங்க, நீங்கள் போங்க, நான் பின்னால் வரேன்.
ஆ
நீங்கள் திரும்பி போங்க.
அந்த அதில் ஒரு வீடு அது எதுன்னு எனக்கு தெரியல. மாடு
இவ்வளோ மாடு நிற்கி. ம்,
இவ்வளோ நாய் சாப்பாடு
அதான் யார்ட்டையோ வீட்டில் நிற்கி.
ஆனால்
ஆனால் நான் நினைக்கிறேன்னா இந்த ஆட்கள் இந்த கொஞ்சம் சன நடமாட்டம் குறைஞ்ச இடம் என்றபடியாக கன நாய்களை வளர்க்கணுமோ தெரியா.
இது அதில் ஒரு வீடு தான் நாங்கள் எட்டி வரோம்.
அப்படியா?
One of those.
இதில் மாடுகள் படுக்கிற இடமா என்ன?
இப்போ இவே இந்த இவே வச்சிருக்கீங்க.
இந்த வீட்டுக்காரரோ?
100%.